முக்கியமான தொழில் என்ன அப்படின்னா அது சட்டத்துக்கு புறம்பா கடல் வழியா கடத்தல் பண்றது தான். அதாவது போட்டை எடுத்துட்டு மீன் பிடிக்கிற மாதிரி கடலுக்குள்ள போய் நார்த் சைட்ல இருந்து வரக்கூடிய போதைப் பொருட்களை கடத்துறதும், மேலும் பக்கத்து நாடுகள்ல இருந்து டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் மாதிரியான பொருட்களை கடத்திட்டு வரக்கூடிய போட்டை தன்னுடைய ஆளுங்களோட போய் வழிமறிச்சு அந்த போட்ல இருக்கிறவங்களை மிரட்டி அவங்க கிட்ட இருந்து குறிப்பிட்ட அளவு பொருட்களை இவன் கமிஷனா வாங்குறதையும் தான் இவனுடைய வேலையா பார்த்துட்டு இருந்திருக்கான். ஆல்சோ அப்படி அவன் கடத்துற போதை மற்றும் வீட்டு உபயோக பொருட்களை தமிழ்நாடுல விற்கிறது மட்டும் இல்லாம இலங்கை, பர்மா மாதிரியான வெளிநாடுகளுக்கும் கடத்த ஆரம்பிச்சான். அடியாள் மாதிரி கட்ட பஞ்சாயத்துக்கு போய் கமிஷன் வாங்குறதையும் வழக்கமா வச்சிருந்திருக்கான். சில சமயம் பணக்காரர்களை வழிமறிச்சு அவங்க கிட்ட இருந்த பணத்தை திருடுறதையும் வேலையை பார்த்திருக்கான். இதனால வடிவேலுக்கு நல்ல வருமானம் வர ஆரம்பிக்குது. அந்த பணத்தை அவன் கூட இருக்கிற ஆட்களுக்கு நல்லா சாப்பாடு வாங்கி தர்றது, சரக்கு வாங்கி தர்றது அப்படின்னு பயங்கரமா செலவும் பண்ண ஆரம்பிக்கிறான். இதனாலேயே பலாப்பழத்துல ஈ மொய்க்கிற மாதிரி பசையான வடிவேலுவை சுத்தி ஒரு பெரிய கூட்டமும் உருவாக ஆரம்பிக்குது. அவனுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவனுக்கு துணையா அந்த கூட்டம் அவன் பின்னாடி நிக்கவும் ஆரம்பிக்குது. பட் இப்படி அவன் தாதா மாதிரி உருவெடுத்துட்டு இருந்த அந்த சுச்சுவேஷன்ல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜனவரி மாசம் அவன் பண்ண கடத்தல் மற்றும் திருட்டு சம்பவங்களுக்காக குண்டர் சட்டத்துல போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்றாங்க. ப்ரோ, ரொம்ப நாளா ஒரு டவுட் இருக்கு ப்ரோ, இந்த குண்டர் சட்டம் அப்படின்னா என்ன? அடிக்கடி நியூஸ்ல இதை சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இது என்ன அப்படின்னு சில பேருக்கு இப்ப கேள்வி இருக்கலாம். குண்டர் சட்டம், குண்டாஸ் ஆக்ட் அப்படிங்கிறது ஒரு வழக்குல குற்றம் நிரூபிக்கப்படாம ஒரு தீர்ப்பு கூட இல்லாம ஒரு நபரை போலீஸ் சட்டப்பூர்வமா கைது பண்ணி நேரடியா ஒரு வருஷம் வரைக்குமே ஜெயில வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ற பிரிவென்டிவ் டிடென்ஷன் லா. நீங்க கேட்கலாம், எதுக்காக இப்படி ஒரு லா அப்படின்னு. ஒரு நபர் ரொம்பவே டேஞ்சரஸான ஒரு பர்சனா இருக்கான், அவன் வெளியில இருக்கிறது சமூகத்துக்கு ரொம்பவே பாதிப்பு அப்படிங்கிற சந்தேகம் மட்டும் வந்தாலே போதும், அந்த ஆளுடைய பழைய ஹிஸ்டரியும் ரிப்பீட்டட் கிரிமினல் பிஹேவியரையும் வச்சு அவங்கள உள்ள தூக்கி போடுறதுக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், போலீஸ் கமிஷனர் இந்த மாதிரி சில முக்கியமான அதிகாரிகளுக்கு ஃபுல் பவர் கொடுத்திருப்பாங்க. இதுல குண்டர் அப்படின்னா சண்டை போடுற ஒரு ஏரியா ரவுடியா இருந்தாலும் சரி, கள்ளச்சாராயம் வியாபாரம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல போதை மருந்து கடத்துறவங்களா இருந்தாலும் சரி, இந்த குண்டர் சட்டத்துல போட்டு அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பலாம். இதெல்லாம் விசாரணை நடந்ததுக்கு அப்புறமா இல்ல, விசாரணைக்கு முன்னாடியே எந்த ஒரு விசாரணை, கோர்ட்டு கேஸ் அப்படின்னு எதுவுமே இல்லாம ஸ்ட்ரெயிட்டா அப்படியே ஒரு வருஷம் ஜெயிலுக்கு அனுப்ப முடியும். அதாவது அந்த ஆளுடைய ஃபியூச்சர் கிரைம்ஸை தடுக்கிறதுக்காக போலீஸில் இருக்கிற ஒரு சீக்ரெட் டூல் மாதிரி தான் இதை யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அந்த ஒரு வருஷமும் அந்த நபருக்கு ஜாமீனோ பெயிலோ இல்ல நார்மல் கோர்ட்ல கேஸ் அப்படின்னு எதுவுமே கிடையாது.